உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு தாய்லாந்து சென்றுள்ள ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன இன்று அந்நாட்டு பிரதமர் ஜெனரல் பிரயுத் ஷென் ஓசாவை சந்தித்துள்ளார். தாய்லாந்து பிரதமரின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கு விசேட இராணுவ அணிவகுப்பு மரியாதையும் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் இடம்பெற்ற இருதரப்பு கலந்துரையாடலின் போது பொருளாதாரம், அரசியல், கலாசாரம், சுற்றுலா மற்றும் மத விவகாரங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் புதிய அரசியல் சிந்தனை மற்றும் நல்லிணக்க அரசாங்க கொள்கை என்பன இதன்போது தாய்லாந்து பிரதமரின் பாராட்டிற்கு பாத்திரமானதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையின் நிபுணர்களுக்கு தாய்லாந்தில் ஆய்வுகளை மேற்கொள்ளவும் அனுபவங்களை பெற்றுக் கொள்ளவும் சந்தர்ப்பம் அளிக்குமாறு ஜனாதிபதி இந்த சந்திப்பில் தாய்லாந்து பிரதமரிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையில் விமான சேவைகளை அதிகரித்து சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது குறித்தும் இந்த சந்திப்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை மகியங்கனை ரஜமகா விகாரையின் புதிய சின்னங்கள் தாய்லாந்து புத்தமந்தன் விகாரையில் பிரதிஷ்டை செய்யும் நிகழ்வு இரு நாட்டு தலைவர்களின் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது மத அனுஷ்டானங்களும் இடம்பெற்றன.